நான் அவர்கள் மேல ரொம்ப நம்பிக்கை வைத்திருந்தேன். இந்த இக்கட்டுல, இந்த நெருக்கத்துல எனக்கு எப்படியும் உதவி செய்வார்கள் என்று நான் அவர்களை நம்பி இருந்தேன். ஆனால் அவர்கள் என்னை கைவிட்டுட்டாங்க. இப்படித்தான் இன்னைக்கு அநேகர் சொல்லுவாங்க. ஏன் கைவிடுறாங்க? இந்த நம்பிக்கை குறையும் பொழுது. ஏன் நம்பிக்கை குறைகிறது? ஒருவர் மேல் வைத்திருக்கிற எதிர்பார்ப்பு குறையும் பொழுது. பெற்றோர்கள் பிள்ளைகள் மேல் வைத்திருக்கிற எதிர்பார்ப்பு, கணவன் மனைவி மேல வைத்திருக்கிற எதிர்பார்ப்பு, குடும்பத்தில் உறவுகள் மேல் வைத்திருக்கிற எதிர்பார்ப்பு, இந்த எதிர்பார்ப்புகள் குறையும் பொழுது நம்பிக்கை குறைகிறது. இந்த நம்பிக்கை குறையும் பொழுது நம்மை கைவிட்டு விடுகிறார்கள். ஆனால் நம்மை கைவிடாத ஒரே ஒரு ஆண்டவர் உண்டு. அவர்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதனால்தான் தாவீது சொல்லுகிறான், என் தாயும் தகப்பனும் கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். அல்லேலூயா. இந்த உலகத்தில் உன்னதமான அன்பு பெற்றோர்களுடைய அன்பு, அதுவும் தாயுடைய அன்பை ரொம்ப பெரிதாக சொல்வார்கள். அந்த தாயே கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். அல்லேலூயா. பாருங்க, அவனுடைய வாழ்க்கையில அவன் கர்த்தரையே சார்ந்து கொண்டான். அவனுடைய சகோதரர்களால் அவன் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருந்தான். தகப்பனினால் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருந்தான். காட்டுக்குள்ள ஆடு மேய்த்து கொண்டிருந்தான். சிங்கம் கொன்று போட்டாலும் ஏன் என்று கேட்பதற்கு ஆள் இல்லை. கரடி கொன்று போட்டாலும் ஏன் என்று கேட்பதற்கு ஆள் இல்லை. ஆனால் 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 அவன் கர்த்தரையே சார்ந்து கொண்டான். எனக்கு ஒருவர் இருக்கிறார், அவர் என்னை பார்த்துக் கொள்வார் என்று சார்ந்து கொண்டான். கர்த்தர் அவனை சிம்மாசனத்திலே வைத்து அழகு பார்த்தார். இந்த கால வேளையில கூட நீங்க கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கலாம். நான் இவர்களெல்லாம் நம்பியிருந்தேன்ப்பா, என் வேலை ஸ்தலத்தில் இவர்களை நம்பியிருந்தேன், ஆனா எல்லாரும் என்னை கைவிட்டுட்டாங்க என்று சொல்லி கண்ணீரோடு இந்த வார்த்தையை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களா? ஒரே ஒருவர் உண்டு உங்களுக்கு, அவர்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவர் மேல நம்பிக்கை வைங்க. என் ஏசப்பா என்னை பார்த்துக் கொள்வார், என் ஏசப்பா என்னை நடத்துவார், என் ஏசப்பா எனக்கு வெற்றி தருவார் என்று அந்த ஏசப்பாவை நீங்க பிடித்துக் கொள்ளுங்க. அவர் உங்களை உயர்த்தி அழகு பார்த்து, தாவீதை சிங்காசனத்தில் வைத்து அழகு பார்த்த அந்த தகப்பன் உங்களையும் அழகு பார்க்க ஆவலோடு இருக்கிறார். God bless.